அஞ்சாம் வகுப்பு பாடம் படிக்கிற மாணவனுக்கு எழுத படிக்கவே தெரியல. இந்த லெவல்ல வந்து உங்க தமிழ்நாடு அரசினுடைய கல்வி தரம் இருக்கிறது. அன்பில்லா மகேஷ் பொய் சொல்லுகின்ற மொழியே. ஆராசாவுக்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னால் இருந்த மாதிரி கட்சி இல்ல. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு பைத்தியக்காரர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காலம்லாம் போயிடுச்சு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு என்னவா இருக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்காத தேர்தல் முடிவு வரும். இத்தனையும் வச்சுட்டு முதல்வர் என்ன தெரியுமா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறார்? குடிக்காதீங்க, போதைக்கு அடிமையாகாதீங்க. வெக்கம் இல்ல. சரக்கு அடிச்சவனுக்கு ரத்தம் சாதாரணம், அதனாலதான் கொலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலைகள் குற்றங்களுக்கு பாலியல் வன்முறைகளுக்கு மிகப்பெரிய காரணி டாஸ்மாக். முதல் முறையாக தமிழ்நாட்டில் இருபது ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்து மதத்தை தொட்டால் அந்த உணர்வுகளுக்கு பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி திரண்டிருக்கிறாங்க. பண்ணுங்க வந்து அழிச்சல் விபூதி உட்காந்துட்டு மறுபடியும் கந்த சஷ்டி கவசம் பண்றான், பத்து கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போறேங்கிறான்.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் கோவையிலிருந்து தமிழக பாஜகவின் மாநில பொருளாளர் ஐயா S.R. Sekar அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்,
வணக்கம்.
வாழ்த்துக்கள் சார்.
நலம்.
சார், முருக பக்தர்கள் மாநாடு திமுகவிற்கு மட்டுமல்ல மொத்த திராவிட கூட்டம் அதற்கும் மேல்னு சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து போலி பெரியாரிஸ்டுகள் எல்லாருக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம் சார். அதை ஒட்டி அந்த மாநாடை ஒட்டி பல கேள்விகளை தொடர்ந்து திமுகவினர் அடுக்கடுக்காக எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. மாநாடு நிச்சயமா சக்சஸ்ன்றது எல்லாருக்கும் தெரியும். பட் திமுக எழுப்பும் கேள்விகளை பிரத்யேகமாக உங்கள்கிட்ட எடுத்துட்டு வரலாம்னு பாக்குறேன் சார். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அதுக்கான பதில் வேணும் அப்படின்னு நான் பாக்குறேன். முதல்ல முருக பக்தர் மாநாடுல வந்து அண்ணாமலை அவர்கள் பேசும்போது பள்ளி குழந்தைகள் பத்தி ஒரு விஷயம் பேசினார். வேற பள்ளி குழந்தைகள்லாம் வந்து சீருடை போட்டுக்கிட்டு ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு விபூதி எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அதை வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து இது ரொம்ப பிற்போக்குத்தனமா இருக்கு, மாணவர்கள் முன்னேறி செல்லும் போது இது மாணவர்கள் முன்னேற்றத்தை தடுக்கிற மாதிரி இருக்கு, இதெல்லாம் வந்து அண்ணாமலை போன்றவர்கள்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடாது, அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவரு அன்பில் மகேஷ் அல்ல, அன்பில்லா மகேஷ். அவரு மேல இருக்கிறவங்கள திருப்திப்படுத்த பேசுறாரு. இந்த ஜெனரேஷன் பேச்சாளர் மாதிரி இல்ல. இந்த ஜெனரேஷனுக்கு ஒத்து வர வயசு கம்மி, ஆனா இந்த ஜெனரேஷன் இல்ல. அந்த திமுகவுடைய பழைய பஞ்சாங்கங்கள் அழுகி போன விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. முற்போக்குத்தனமானது இல்லைன்னு பேசுறாரு. திராவிட கட்சிகளில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய இந்து மனைவி, மகள், மாமா, அப்பா, பாட்டி, தாத்தா பொட்டு வைக்காம இருக்காங்களா? குங்குமம் வைப்பாம இருக்காங்களா? தாலி கட்டாம இருக்காங்களா? பூ வைக்காம இருக்காங்களா? மெட்டி போடாம இருக்காங்களா? இதெல்லாம் பிற்போக்கா? இதுல கொஞ்சம் ஆன்மீகத்தோட இருக்கக்கூடிய கழுத்துல உத்தராட்ச மாலை போட்டிருப்பாங்க. உத்தராட்சம் ஒரு கொட்டை போட்டிருப்பாங்க. இப்ப இந்த உத்தராட்சம் போடுவது வந்து பிற்போக்குன்னு இவர் சொன்னார்னா, இந்த பள்ளி பள்ளிக்கூடங்களில் உத்திராட்சம் போடுவது, குங்குமம் போட்டு வைக்காம அனுமதிக்காம இருக்கக்கூடியது இவங்களுடைய மதசார்பு இல்லாத பள்ளிக்கூடங்கள் தான். இவங்க மதசார்பு இல்லாததெல்லாம் கஞ்சி குடிக்கலாம், தொப்பி வச்சுக்கலாம், சிலுவை போட்டுக்கலாம், அந்த மதசார்பு இல்லாத பள்ளிக்கூடங்கள். அதனால அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு இல்லை. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் கேட்கிறேன். இந்த உத்தராட்சம் போட்டுக்கொள்வது பிற்போக்கு என்று சொன்னால் ஹிஜாப் போட்டுக்கொள்வது பிற்போக்கு இல்லையா? சிலுவை போட்டுக்கிறது பிற்போக்கு இல்லையா? அதை சொல்லுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கு? அவங்களுக்கு இல்லைன்னு நல்லா தெரியும். நீங்க கோழைகள், ஓட்டு பிச்சைக்காரர்கள், உங்களுக்கு தைரியம் இல்லைன்னு ரொம்ப நல்லா தெரியும். கேட்க மாட்டீங்கன்னு தெரியும். அதனால நான் கேட்கிறபடி சும்மாச்சும் கேட்டு வச்சிருக்கேன் உங்கள்கிட்ட, நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க. ரெண்டாவது பிற்போக்குத்தனம் சொல்றதுல நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அவர்கிட்ட. இவரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்னு நான் நினைக்கிறேன். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்கள் மரத்தடியில நடக்குதுங்க உங்களுடைய அரசு பள்ளிக்கூடங்கள். அதுல வந்து கட்டடம் கட்டுறதாக நீங்க ஏதாவது யோசனை பண்ணி கட்டிருக்கீங்களா? இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால கட்டுற கட்ட போறதா பேசுனீங்க, என்ன எத்தனை கட்டி முடிச்சிருக்கீங்க? இல்லவே இல்லை. தமிழ்ல ஐம்பதாயிரம் மாணவர்கள் அரசு பள்ளிக்கூடத்துல வருஷம் வருஷம் ஃபெயில் ஆகுறாங்க. உங்களுடைய கல்வித்துறையினுடைய லட்சணம் எவ்வளவு இருக்கு, க- கற்பிக்கும் லட்சணம் இருக்கு எவ்வளவு இருக்கு தெரியல. தமிழ்நாட்டுல தமிழ்ல கல்வியை வந்து கற்பதற்கு ஃபெயில் ஆறாங்க. உங்க லட்சணம் என்ன இருக்கு? அதுக்கு பதில் சொல்லுவீங்களா? அரசு பள்ளிக்கூடங்களை எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு அஞ்சாம் வகுப்பு கணக்கு தெரியல. அஞ்சாம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு எழுத படிக்கவே தெரியல. இந்த லெவல்ல வந்து உங்க தமிழ்நாடு அரசினுடைய கல்வி தரம் இருக்கிறது. அன்பில்லா மகேஷ் பொய் சொல்லுகின்ற மொழியே. அதுக்கு பதில் மட்டும் சொல்லிருங்க பிற்போக்குத்தனத்துக்கு. அதனால முதல்ல இப்ப இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. இப்ப லேட்டஸ்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலத்தை வந்து சரியாக அரசு பள்ளிக்கூடத்துல சொல்லி தரலையா, அது பேச தெரியலையா, அது பெரிய இழுக்கா. ஆனால் லைன் அப் அவர்களை ஊக்குவிப்பதற்காக இப்போது வந்து ஒரு புதிய ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்களா. வெட்கங்கெட்டவர்களே, தமிழ்நாட்டுல தமிழை தூக்கி பிடிங்கப்பா. ஐம்பத்தி ரெண்டாயிரம் அரசு பள்ளிகள்ல ரெண்டு மொழியை மட்டும் பத்து கற்றுக் கொடுத்துட்டு முப்பத்தி மூணாயிரம் பிரைவேட்டுகள் பள்ளிக்கூடங்கள்ல மூணு மொழியை கற்றுக் கொடுத்துக்கிட்டு ரெண்டு பேருக்கும் லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லாதபடி அரசே ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வஞ்சனை செய்கிறீர்களே, தாழ்வு மனப்பான்மை உண்டாக்குறீர்களே, அவங்கள வந்து அவமரியாதை செய்கிறீர்களே, அதுக்கு வழி சொல்லுங்க. மூணு மொழி ரெண்டு மொழி நான் சண்டை போட தயாரா இல்ல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேக்குறேன். இப்ப வந்து பத்திரிகைகளும் ஒன் சைடட் திமுக ஆட்களும் பேசுவது மூன்று மொழி. மகாராஷ்டிரால இருக்கா, ஆஹ் உத்தரப்பிரதேசத்துல இருக்கா? உங்க பள்ளிக்கூடங்கள் அத்தனையும் மூணு கத்து கொடுக்குறீங்கல்ல. நாங்கள் பச்சை தமிழர்கள் அற இதுல சட்டமன்றத்துல நிறைவேற்றிருக்கோம் எங்க பாலிசி. சரிங்க, பாலிசி நீ என்ன வேணாலும் போடலாம், மக்கள் அதைத்தான் நினைக்கிறார். உங்க குடும்பத்திலேயே மூணு மொழி தான் கத்துக்கிறீங்க, அரசு பள்ளியில யாரும் படிக்கல, அது வேற. பச்சை பச்சோந்திகள் நீங்க. இப்ப ஒரே ஒரு வாக்கெடுப்பு நடத்துங்க. அந்த வாக்கெடுப்புல மூணு மொழி வேணுமா ரெண்டு மொழி வேணுமா ஒண்ணு பண்ணுங்க. ரெண்டாவது வந்து சொல்லுங்க, உங்க வீட்டுல மூணு மொழி படிக்கிறாங்களா ரெண்டு மொழி படிக்கிறாங்களா அப்படின்னு மக்கள்கிட்ட கேளுங்க. உங்க முகத்திரை கிழிந்து சின்ன பின்னும் ஆகிருவீங்க. மூஞ்சில எல்லா இடத்துலயும் குத்து வாங்கி ரத்த களரியில இருப்பீங்க. மகேஷ் பொய்யாமொழியே பேருல பொய்யாமொழியா இருந்துட்டு நடப்புல பொய்ங்கிற பொய் சொல்லுகின்ற மொழியா இருக்காதீங்க. தயவு செய்து இப்ப சாஃப்ட்வேர்லாம் வந்துருச்சுங்க, வெறும் விடுதலையும் முரசொலியும் படிச்சுட்டு இருக்காதீங்க. நிறைய வந்துருச்சு லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். அதுல போய் பிற்போக்கு, உத்திராட்சம், உங்க முதல்வருடைய அம்மா போறாங்களே மனைவி, கோயில் கோயிலா எழுதியிருக்காங்களே, சேகர் பாபு அப்படியே கதவை திறந்து விட்டு காலத்துக்கிட்டு கும்பிடுறாரு, அப்படியே பைய தூக்கிட்டு வராரு. நிக்கின்ற ஒரு மரம் நிக்குது. நேற்றுக்கு வீடியோ பார்த்தேன். அந்த மரத்து வழியா மரத்துக்கு மரத்தை அப்படி லேசா தள்ளுறாரு. மரத்தை தள்ள முடியாது, நான்சென்ஸ். அந்த மரத்தை தள்ளுறாரா, ஏன்னா இந்த அம்மா பின்னாலே வந்து வழி சரி பண்றாராம். அப்பா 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 அப்பா, உங்களுடைய இந்த அடிவரடித்தனத்துக்கு ஆங்கிலேய என் காலத்துல இருந்த அடிவரடித்தனத்தோட மோசமா இருக்கு. அந்த அடிவரடித்தனத்துக்கு எல்லையே இல்லை. அதுல ஒரு பாதி அடிவரடி தான் இப்போ பொய்யா மொழி, பிற்போக்கு, உத்தராட்சம் இதெல்லாம் பேசியிருக்காரு. முதல்ல தமிழ்நாடு கல்வியை சரி பண்ணுங்க, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எல்லாம் கொடுங்க. மற்ற எல்லா மதத்துக்காரர்களையும் நீங்க சிலுவையும் ஹிஜாப்பும் அணிவதை தடுத்து நிறுத்தி விட்டு எங்கள்கிட்ட வாங்க. அப்போ உண்டா இல்லையான்னு சொல்லுவோம். ஏன்னா இது இந்து நாடு, நீ சொல்றதெல்லாம் கேட்க வேண்டியதில்லை. ஒருவேளை உங்களுக்கு வந்து மற்ற மதத்து மேல என்ன காழ்ப்புணர்ப்போ, எந்த வன்மமோ, என்ன கோபமோ தெரியல, அவங்கள அந்த ரெண்டு பேரும் போட்டுக்க கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அதுக்காக இந்துவை போட்டுக்காம வச்சுட்டா அவங்களும் போடல நீங்களும் போடலன்னு சொல்லலாம்னு நினைக்கிறீங்களோ என்னமோ தெரியல. அதனால இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல.
சார், நேத்தி பெரியார் திடல்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஏ ராஜா, 2G ராஜா அவர்கள் என்ன பண்றாருன்னா வந்து அமித்ஷாவை ஒருமையில பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கான ஒரு ஒரு ரியாக்ஷன் பாஜக எப்படி எடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை வந்து பாஜக இதுக்கு வீரியம் காமிக்கலையோ, யாராவது ஆஸ் யூஷுவல் திட்டிட்டு போறாங்க அப்படின்ட்டு எல்லாரும் கேஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, பட் இதை மக்கள் இடத்துல எடுத்துட்டு போகும்பொழுது பாஜக கஷ்டப்படுதோ?
ஆராசா அந்த வரிசையான அடிவருடிகள்ல முதலிடத்தை பிடிக்க பாக்குறாரு. அதனால்தான் மத்திய அரசுல இருக்கக்கூடிய வலிமையான மத்திய உள்துறை அமைச்சர் மீது ஒரு ஸ்லீப், என்ன சொல்லலாம், ஸ்வீப்பிங் ஸ்டேட்மெண்ட் ஒன்றை விட்டுட்டோம்னா நம்ம தமிழ்நாடு முழுசா பிராபல்யம் அடையலாம், மத்திய நாடு முழுவதும் பிராபல்யம் அடையலாம்னு பண்ணியிருக்காரு. இந்த பிராபல்யம்லாம் நீங்க ஏற்கனவே வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியில உள்ளார போய் இருந்துட்டு வந்திருக்கீங்க திஹார்ல. அதனால ஒரு வேளை ஜெயிலு உங்களுக்கு வந்து புதுசா இருக்காது, அதனால போட்டாலும் ஒரு தடவை போய்க்கலாம். ரெண்டாவது இருபது இருபத்தி ஆறுல ஒரு சிம்பதி மறுபடியும் ஜெயிச்சிடலாம், அல்லது அது கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்துல போறீங்கன்னு நினைக்கிறீங்க. நான் ஆராசாவுக்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னால் இருந்த மாதிரி கட்சி இல்லை, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு பைத்தியக்காரர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காலம்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு மெட்ராஸ்ல உங்க மேல நாங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். உங்க மீது எப்படி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கங்கிறத எடுப்போம். காலில் மெட்டி போடக்கூடாது, பூ வச்சக்கூடாது, பொட்டு வச்சக்கூடாது, தாலி கட்டக்கூடாதுன்னு இந்து மக்களுக்கு, இந்து பெண்களுக்கு சொல்லி இந்து மதத்தை நீங்க அவமானப்படுத்தினீங்க. வேற இடத்துல சொல்றதுக்கு யோக்கியதை கிடையாது. மிகப்பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய தாழ்த்தப்பட்ட சகோதரனுக்கு அவனுடைய கோட்டால வாங்கி கிறிஸ்தவ மதத்துல இருக்கீங்க. உங்க ஒய்ஃபை வந்து கிறிஸ்தவ மத பிரகாரம் அடக்கம் பண்ணிருக்கீங்க. சர்ச்சுகளுக்கு நீங்க வந்து அடிவருடியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த எஸ்சி கோட்டாவை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்து என்னுடைய சொந்த இந்து சகோதரனுக்கு வர்றதா நீங்க வந்து வழிமறித்து அஹ் அபகரித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்க மேல கேஸ் போடுவோம், வரிசையா ஒரு ஊரா போடுவோம். என்ன பண்றங்கிறத பார்ப்போம். ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு தப்பிப்பீங்க. ஏன்னா உங்க அரசாங்கம் இருக்கிறதுனால. அப்புறமா என்ன நடக்குதுங்க பாருங்க. எச்சரிக்கை இல்ல, நடக்க போறத சொல்லு.
ஓகே சார், இன்று வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல முதல்வர் கீழே இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு கர்ப்பிணி பெண் வந்து கேஸ் கொடுக்க போகும்போது போலீஸ்காரங்களா வந்து அவங்களை தாக்கியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடை, ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் இவங்களுக்குள்ளார எழுதப்படாத பாரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாரு இவங்களுக்குள்ளார ரகசியமா இத்தனையும் வச்சுட்டு முதல்வர் என்ன தெரியுமா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறார்? குடிக்காதீங்க, போதைக்கு அடிமையாகாதீங்க. வெக்கம் இல்லை, பாரை திறந்து விட்டுட்டு மருந்துகளுக்கு போதைக்கு அடிமையாகாதுன்னு சொல்றது. அதே மாதிரி போதைக்கு அடிமையாக வச்சுட்டு கொக்கைன்னு மற்ற விஷயங்கள்ல திமுக அண்ணன் திமுகனுடைய ஒரு ஆபீஸ் பேரரே அரெஸ்ட் ஆகி போனார். இப்ப போலீஸ் ஸ்டேஷன்கள் வந்து வட்ட செயலாளர்களுடைய கைப்பிடி, எல்லா இன்ஸ்பெக்டரும் ஏந்திரிச்சு நிக்கிறான். எங்க ஏரியாக்குள்ளாரியே அவ ஒரு அபகரித்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் சொன்னோம். ஒரு வட்ட செயலாளர் கூப்பிடுறான், போலீஸ்காரங்களால ஒன்றும் செய்ய முடியல. அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல அடிக்கிறது, போலீஸுகள் வந்து பார்த்துக்கிட்டு நிக்கிறது, போலீஸ் வந்து வட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்து இந்த சட்டத்துக்கு புறம்பா போகும்போது நானும் போறேன்னு சொல்லி அவங்க போறது, இதெல்லாம் சர்வசாதாரணமா நடக்குது. கொலைகள் தினசரி பத்து இருபது சாதாரணமா கடைக்கு போனா பொறி கிரி அவலெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு கொலை. எந்த அதாவது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்துல கொலைகள் வந்து நடப்பது வந்து அரிது அல்ல. ஆனா டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுட்டதால அறிவாளை தூக்கிட்டு வெட்டுறது அவனுக்கு சர்வசாதாரணமா தெரியுது. கசாப்பு கடைக்காரனுக்கு ரத்தம் சாதாரணம், சரக்கு அடிச்சவனுக்கு ரத்தம் சாதாரணம். அதனாலதான் கொலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலைகள் குற்றங்களுக்கு, பாலியல் வன்முறைகளுக்கு மிகப்பெரிய காரணி டாஸ்மாக். அதனாலதான் இப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷன்கள்ல பெண்களை அடிக்கின்ற போலீஸ்காரர்களும், அவமரியாதை செய்கிற போலீஸ்காரர்களும், சட்டத்தை மீறுகின்ற போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள்.
முதல்வருடைய ஒரு டிபார்ட்மெண்ட்ல இப்படி நடக்குதுன்னா, நீங்க தான் முதல்வருங்க. அவர் முதல்வர் கடைசி ஆள் அவரு. அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அவங்க சொந்தக்காரங்க தான் இப்ப ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து சட்டப்பிரகாரம் ஜெயிச்சு வந்தவங்க அல்ல, சட்டப்பிரகாரம் உறுதிமொழி எடுத்துக்கிட்டவங்க அல்ல. அதனால அவங்க பவரை மிஸ்யூஸ் தான் பண்ணுவாங்க, அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இது நடக்குது. அதனால பெருசா முதல்வருடைய டிபார்ட்மெண்ட் இப்படி நடக்குது எல்லாம் கேள்வி கேட்காதீங்க. முதல்வர் வந்து ரெண்டாவது ஆள், கடைசி ஆள்.
ஓகே சார், இந்த முருக பக்தர்கள் மாநாடு பெரியாரிஸ்டுக்கு ஒரு கடும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த முருக பக்தர் மாநாட்டுல எதை வெற்றியா நீங்க பாக்குறீங்க சார்?
முதல் விஷயம், முதல் முருக பக்தர்கள் மாநாடு ஆறுபடை வீடு. அது வந்து தமிழ்நாட்டினுடைய ரத்தத்துல மக்கள் மத்தியில ஊர்னது. ஒன்னே கால் கோடி முருக பக்தர்கள் தைப்பூசத்துக்கு ஆறுபடை வீட்டுக்கும் போறாங்க. முக்கால் கோடி முருக பக்தர்கள் அவ்வப்போது அந்த ஏதாவது ஒரு படை வீடு வருஷத்துக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கோடி முருக பக்தர்களுடைய எண்ணத்தை புண்படுத்துகின்ற வகையில், நம்பிக்கையை புண்படுத்துகின்ற வகையில திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தர் மலைன்னு உள்ளார போய் சிக்கன் சாப்பிட்டு வர்றாரு ஒரு எம்பி, ராமநாதபுரம் எம்பி. மிக அண்டர்லைன் பண்ணிங்க. தேர்ந்தெடுக்கின்ற போது நீங்க என்ன வேணாலும் சொல்லி தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மொத்த மக்களுக்கு நீங்கள் எம்பி, உங்க சமுதாயத்துக்கு மட்டும் எம்பி இல்ல. அத்தனை அத்தனை மக்களையும் நீங்க வந்து அவமதிச்சு புண்படுத்திருக்கீங்க. எதிர்த்து கேட்க நாதி இல்லை, தட்டி கேட்காம வந்து ஆளுங்கட்சியில ஒரு வயல் இல்ல, கூட்டணி கட்சியெல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்கான். மத்த கட்சியில இருக்கிற BJP யை தவிர எங்கேயாவது எழுத்து சொன்னா ஓட்டு கிடைக்காம போயின்னு பயப்படுறான். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆன்மீக பக்தர்கள், ஆன்மீக, நான் தவறா சொல்ல மன்னிச்சுங்க, இப்படி சொல்ல மன்னிச்சுங்க, மனசுல உள்ளதை சொல்லிடுறேன். மடாதிபதிகள் முதற்கொண்டு அப்படியே வீரம் கொண்டு பொங்கி எழுந்து ரோட்டுக்கு வரல. சொர்ண உள்ள ஒரே ஆள் ஆர் எஸ் எஸ் காரன், BJP காரன் தான், இந்து முன்னணிக்காரன் தான். இந்த காயத்திற்கு மருந்து போட வேண்டும். ஆர்கனைஸ் பண்ணோம். முருக பக்தர்கள் மாநாடாக ஆர்கனைஸ் பண்ணோம். ஆர்கனைஸ் பண்ணது நாங்க மட்டும்தான். நாங்க வந்து குவிந்தது முருக பக்தர்கள், வந்து குவிந்தது குடும்பமும் குட்டிகளும் குழந்தைகளும் குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டார்கள். முதல் முறையாக தமிழ்நாட்டில் இருபது ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்து மதத்தை தொட்டால் அந்த உணர்வுகளுக்கு பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி திரண்டிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பாருங்க. மழையில உட்கார்ந்துருக்காங்க. பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு மூன்று திசைகளிலும் வண்டிகள் அணிவகுத்து நின்று போலீஸ் வேண்டுமென்றே தடுத்திருக்கிறது. அப்படியுமே மாநாட்டு மாநாட்டு உள்ளுக்குள்ள நாலரை அஞ்சு லட்சம் பேர் உட்காந்துருக்காங்க. எட்டு லட்சத்துக்கு மேல வந்ததாக எண்ணிக்கை போயிருக்கு. இந்த சூழ்நிலையில இது முருக பக்தர் மாநாடு. இந்துக்களின் உணர்ச்சியை நீ தூண்டினால், அவமதித்தால், புண்படுத்தினால் நாங்கள் பதில் சொல்லுவோம் என்று அமைதியாக சொல்லியிருக்கிறோம். அதுல பல்வேறு ஹைலைட்ஸ் இருக்கு. மிக கட்டுப்பாடு. போலீஸ்காரன் வரவே இல்லை, போலீஸ் வர முடியாதுன்னு சொன்னாங்க. ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷன் போட்டாங்க. நாற்பத்தாறு கண்டிஷனை ஏற்றுக்கொண்டோம். ஆறு கண்டிஷன் செய்ய முடியாது. ஸ்கூட்டர்ல வரக்கூடாதான், ஏரோப்ளேன்ல கொண்டாந்து இறங்குவாங்க, ஸ்கூட்டர்ல வரக்கூடாதான். ஒவ்வொரு ஊர் போலீஸ் ஊர்லயுமே டிஎஸ்பி ஆபீசர் பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். நாம என்ன வந்து கொலை குற்றக்காரனா, ஹேபிச்சுவல் அஃபண்டரா? அதை பண்ணணுமா? எந்த நாட்டிலையும் நடக்குமா? எல்லா கட்சிக்காரங்க சொல்லுவாங்களா? அது மட்டும் இல்ல, ட்ரோன் கூட அந்த போட்டோ எப்படி எடுப்பீங்க? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடக்கிற இடத்துலயே மதுரை இருக்கு, ட்ரோன் போகக்கூடாதுங்கிறதுக்கு. இப்படி எக்கச்சக்கமான கண்டிஷன் போட்டாங்க. அத்தனையும் ஹைகோர்ட்ல உடைச்சோம். பர்ஃபெக்டா நடந்துக்கிட்டோம். போலீஸ்காரங்களே இல்ல, வெறும் வாலண்டியர்ஸ். ராத்திரி பத்து மணிக்கு மாநாடு முடிஞ்சு போறப்ப ஊர் லைட் எல்லாம் அணைச்சிட்டான் சார். தெரு லைட் எந்த காலத்துல அணைஞ்சிருக்கா? நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கிற தெரு லைட் என்னைக்காவது அணைஞ்சிருக்கா? அணைச்சான். அதையும் மீறி மாநாடு. இந்த மாநாட்டின் வெற்றியை நான் பாதியை வந்து திமுக அர்ப்பணிச்சிடுறேன். ஏன்னா அவன் வாயை மூடிட்டு சும்மா இல்ல, அவன் வந்து திருப்திப்படுத்தணும் எக்கச்சக்க ஸ்டேட்மெண்ட் விட்டான். ஓ, BJP காரெல்லாம் இந்து மதத்துக்கு அவன் தான் வேலை செய்யறான், நம்ம எல்லாம் இந்து மதத்துக்கு போயிடுவோம், போய் உணர்ச்சி காப்போம்னு சொல்லி அவங்கவுங்க பொட்டி பொடிக்கையோட சோறு கட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. எனவே நாங்க இது மருத்துவ டிபார்ட்மெண்ட் வச்சிருந்தோம் சார். இருபது டீமு, இருபத்தி ரெண்டு ஆம்புலன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேரை ட்ரீட் பண்ணியிருக்கோம். ஹார்ட் அட்டாக்ல இருந்து ஃபிட்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் ட்ரீட் பண்ணியிருக்கோம். பத்து ஹாஸ்பிட்டலோட இது போட்டுக்கிட்டு, அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கிட்டு, எல்லாம் எல்லாம் B J P volunteers, Hindu R S S volunteers தான். ஒரு ஃபென்டாஸ்டிக்காக நாங்க வந்து மாறுதட்டிக்கல. இது எங்களுடைய ரத்தம், எங்களுடைய நாளம், எங்களுடைய இயல்பு, எங்களுடைய ஸ்கிரிப்ட், எங்களுடைய வழிமுறை, எங்களுடைய வாழ்க்கை முறை டிசிப்ளினா அத்தனை பண்ணி காமிச்சிருக்கோம். அரண்டு போயிடுச்சு அறிவில்லா ஆலயம். அதனால பயந்து நடுங்கி க கலங்கி வயிறு கலங்கி அவங்களுக்கு பிச்சு பிச்சு ரியாக்ஷனே பாருங்களேன். என்னமோ மேடையில் அந்த படத்தை போட்டு காமிச்சு இந்த படத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த மருமகளை மாமியா கீழே தொட்டா குற்றம், மேல தொட்டா குற்றம் பண்ணல, அது மாதிரி இவங்க என்னென்னலாம் பேசி பார்க்கறாங்க. அது ஒண்ணும் இல்லை. ஓ இப்படி நடந்திருக்கும், அப்படி நடந்திருக்கும், இவ்வளவு நடந்திருக்கும் இப்ப மக்கள் எல்லாம் பேச. ஒரு டிவி காமிச்சானா சார் இன்னைக்கு லைவ்? அத்தனை டிவியும் போட்டு அடக்கி வச்சிருக்கானுங்க அவனுங்க. ஒரே ஒரு டிவி லைவ் காமிச்சிச்சான். யூடியூப்ல மட்டும்தான் மக்கள் பார்த்தாங்க. அதனால முருக பக்த மாநாடு நான் மாபெரும் வெற்றியெல்லாம் சொல்ல மாட்டேன். முருகனினுடைய பக்தர்களுடைய மனதை புண்படுத்தியதற்கு சரியான முறையில் சரியான நேரத்தில் பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். இது ஓட்டாக மாறுமா, அரசியலாக மாறுமா? அரசியலுக்கு பண்ணீங்களா? ஒன்னும் கேட்காதீங்க. என்ன எப்ப நடக்கணுமோ அப்படி நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
சார், நீங்க வீரத்துறையோட ரொம்ப க்ளோஸா பழகின ஒரு ஆள். நேற்று அவர் இருந்திருந்தா என்ன சார் பண்ணிருப்பாரு? சண்டே அவர் இருந்திருந்தார், அதை பார்த்திருந்தானே எப்படி எப்படி இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இத்தனை நாள் உழைத்ததற்கு இந்து மக்களுடைய ஒற்றுமை இவ்வளவு வந்திருக்கிறது என்று புலங்காகிதம் அடைந்திருப்பார். மனமாற வாழ்த்தியிருப்பார். மனம் முழுவதும் குதூகலித்திருப்பார். மிகுந்த சந்தோஷத்துக்கு உட்பட்டிருப்பார். இன்னும் ஒரு இருபது ஆண்டு காலங்கள் அவர் வாழ்ந்து அந்த உற்சாகத்தின் காரணமாக எங்களுக்கு வழிநடத்தியிருப்பார். இப்போது கூட அவர் விண்ணுலகத்திலிருந்து தந்த ஆசிதான் இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு என்னவா இருக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்காத தேர்தல் முடிவு வரும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கார மேடையில இருந்து இருநூறுவா இருநூத்தி முப்பத்தி நாலான்னு ஏலம் போட்டு கூவிக்கிட்டு இருக்கானே, அதெல்லாம் தவிடுபொடியாகும். இந்த கூட்டணியில ஏண்டா இருந்தோம்னு சொல்லி திருமாவளவனும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரும் ஒத்தனை ஒத்தனை பார்த்து ஏசிக்கிட்டு தோள்பட்டையை பிடிச்சிக்கிட்டு ஒப்பாரி வைக்கின்ற நிலைமை ஏற்படும். இந்த ஆட்சி இப்போது இப்போது இப்போதாவது இப்போது அழிந்து போனதே, அழித்தோமே, அகற்றினோமே, ஆஹா அப்பா விடிவு காலம் பிறந்து விட்டது என்று தமிழ் மக்கள் குதூகலிக்கின்ற ஒரு ரிசல்ட்.
சார், இந்த மாநாட்டுக்கு முன்னால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விபூதியை அழித்தார். மாநாட்டுக்கு பிறகு ஒரு முருகன் கந்த சஷ்டி கவசம் படிக்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்துல போய் உட்காந்து அவரும் வந்து அதை விபூதி எடுத்துக்கிட்டுலாம் உட்காந்துட்டார். இது மாநாட்டின் தாக்கமா இல்ல தோல்வி பயமா?
தோல்வியாக வெற்றியில எல்லாம் நாடக நடிகர்கள்ங்க, என்ன வேஷம் வேணாலும் போடுவாங்க. இந்துக்கள் கையில இருக்கிற ஓட்டு இவனுக்கு ஓட்டாவே சொல்லும் தெரியல. இப்ப இந்துக்கள் விழிச்சுக்கிட்டாங்க. எண்பது ஓட்டை அவன் கவலைப்படலை சார், அவன் இருபது ஓட்டை பத்தி தான் கவலைப்பட்டான். ஏன்னா இருபது ஓட்டு அப்படியே விழும். டேய் உனக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டாச்சுன்னா அப்படியே இருபது பேர் போட்டுருவான். எண்பது பேர் நீ எங்கேருந்து ஒண்ணு சேர்த்து கொண்டாந்து இருபது கட்சியில இருக்கான் எண்பது பேர். இப்ப நினைச்சான், டேய் இப்படி எல்லாம் இருந்தால்தான் ஏமாந்து போனோம், கூடாது, உணர்வோட இருக்கணும்னு சொல்லி இப்ப தீர்மானம் பண்ணான். பண்ண உடனே பயந்துட்டானுங்க. பண்ணுன உடனே அழிச்சல் விபூதி உட்காந்துட்டு மறுபடியும் கந்த சஷ்டி கவசம் பண்றான். ஆஹ் பத்து கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போறேங்கிறான், சாமியை கூப்பிட்டு அலையிறான், காவி ஐட்டை கட்டிட்டு போறான். கோவில்ல போற படத்தெல்லாம் இப்ப அதிகமா எடுத்து காமிக்கிறான். சன் டிவி ராமாயணம் போடுது. ஆக என் இந்துக்களின் ஒற்றுமை கொடுத்த சவுக்கடி இது. அதனால பண்ணிதான் நான் இந்து தான், நானும் இந்து தான். எங்க அப்பா இப்படி பண்ணாரு, எங்க அப்பா கோயில்ல பூசாரியா இருந்தாரு, எங்க அப்பா வந்து இந்த கோயிலுக்கு தர்மகர்த்தா இருந்தாரு. இன்னும் பழைய கதையெல்லாம் பேசுவானுங்க, புதுசு புதுசா சரண் எடுத்து விடுவானுங்க. அதெல்லாம் நடக்க போகுது பாருங்க.
சார், உங்களோட பிஸியான ஸ்கெடியூல் தெரியும். இப்போ வந்து அந்த ஆர்கனைசேஷன் ஒர்க்ல இருக்கீங்க. பட் அதை நான் கேட்டோம். இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி.